சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள
சட்டை முறைப்படி இருபத்தெட்டுள்ள
சட்டை முறைப்படி இருபத்தெட்டுள்ளவா? அக்கா இங்க என்ன கணக்கு பாடம் எடுக்கிறாங்க? இருபத்தெட்டுள்ள முப்பத்தெட்டுள்ளன்னு கேட்டு.
இந்திய அரசமைப்பின்பால் உண்மையான
இந்திய வைத்திரமுக்காக
இந்திய இந்திய வயத்திரமுக்காகவா? அக்கா வயத்த வழினா கக்கூஸ் போக வேண்டியதானே, அதை விட்டு போட்டு இப்படி ஸ்டேஜ்ல வந்து நின்று தமிழக அரசியலே நார் அடிச்சிட்டு இருக்கீங்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
உண்மையாக நம்பிக்கையும் தச்சுரையும் கொண்டு.
நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன்
அதாவது கைஸ், நம்ம அக்கா இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இல்ல இவ்வளவு கான்பிடன்ஸா தப்பு தப்பா உறுதிமொழி சொல்றாங்களே, ஒருவேளை இந்த கட்சியோட பஞ்சாயத்து தலைவரா இருப்பாங்களோ?
சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள
சட்டை முறைப்படி இருபத்தெட்டுள்ள
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
ஓடிபினா
ஓடிபினா என்ன?
ஓடிபின்னா ஃபோன் நம்பர் தான், வேற என்ன?
ஃபோன் நம்பரு.
அடங்கொம்மால,
நல்ல வேளை ரூம் நம்பர்னு சொல்லல.
நீங்க ஒரு தத்தியா இருக்கீங்கன்னு நினைச்சோம், ஆனா இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
ஓடிபி
ஓடிபினா ஃபோன் நம்பர்.
ஏமா ஓடிபின்னு சொன்னா அதுக்கு வந்து ஒரு இந்த இது வரும்.
எது?
ஒரு இது, அதாவது
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஓடிபி இப்ப நம்ம நம்பர் இருக்கு.
அது எப்படி தலைவரே ஒண்ணுமே தெரியலனாலும் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க? பெர்ஃபெக்ட் அரசியல்வாதி தலைவர் நீங்க.
முட்டு, நீ சொன்ன விஷயம் அடித்துண்டையில ஐஸ்கிரீம் இறங்குற மாதிரி சும்மா
திரிசாவுக்கு டி வருதா, விஜய்க்கு வி வருதா, கீர்த்திக்கு கே வருதா, விசிகா
விசி காவா? தலைவரே இப்படிலாம் பேசி பேட்டி கொடுத்தா விசி காலாம் வராது. உங்களுக்கு எதிராக அசிங்க அசிங்கமா கமாண்டு தான் வரும், பாத்துக்கங்க.
இல்ல டிவிகே வருதா?
டிவிகே
தலைவரே யாருக்கு டீ வந்தா என்ன, யாருக்கு காஃபி வந்தா எங்களுக்கு என்ன? காலங்காத்தால எல்லாருக்கும் ஹாயா ஆயி வருதா, அதுதான் முக்கியம். வந்துட்டாரு. திரிஷாக்கு டீ வருதா, விஜய்க்கு காஃபி வருதான்னு கேட்டு பிளாடி பக்கெட்.
பெயிண்ட் அடிச்சா நான் சோப்பாயிடுவேனா?
ஒரு முயற்சி தான். ஏழு எட்டு கோட்டை அடிச்சு பாக்குறேன், அதுலயும் நீ சிகப்பி ஆகலைன்னா ஒரே அடியா ஆசிட்ல முக்கி உன்னை வெள்ளையாக்கிடுறேன்.
கைஸ், நீங்களே சொல்லுங்க, கருப்பு எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணோட மூஞ்ச பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. அதை போய் மேக்கப் போடுறேன் மேக்கப் போடுறேன்னு சொல்லி ஊர்ல இருக்கிற காக்கெல்லாம் கழிஞ்சு வச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. சீ.
खत्म, बाय बाय।
உடம்பெல்லாம் என்ன காக்கா கழிஞ்சிருச்சு. இப்படியா ஊர்ல இருக்க காக்காக்களே கால்ரா பதி.
ஏமா கருப்பு பொண்ணுங்களா, நீங்கெல்லாம் லைட்டா சிரிச்சாலே எவ்வளோ அழகா இருப்பீங்க தெரியுமா? அதை விட்டு புட்டி வெள்ளை ஆகிறேன் வெள்ளை ஆகிறேன்னு சொல்லி மூஞ்சில பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க. வெள்ளை பொண்ணுங்களை விட ஒரு டிஃப்ரெண்டான, எப்படி சொல்றது, அது அது வந்து செம்மையா இருக்கும். நீங்க வந்து லைட்டா சிரிச்சாலே. கொஞ்சம் கண்ணாடி முன்னாடி போய் சிரிச்சுதான் பாருங்களேன், மேக்கப் இல்லாம செம்மையா இருப்பீங்க.
Is it?
அதை விட்டு போட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கீங்க, பெயிண்ட். இப்போ நான் ஒரு அக்காவை காட்டுறேன், அவங்கள பாருங்களேன். அவங்களும் தான் மேக்கப் போட்டிருக்கிறாங்க, ஆனா அளவா போட்டிருக்கிறாங்க.
நிறைய போடுறான்டா.
ஸோ இந்த மாதிரி அளவா போடுங்களேன், செம்மையா இருப்பீங்க. அவங்க கலருக்கு ஏற்ற மாதிரி அவங்க மேக்கப் போட்டிருக்கிறாங்க.
நீ பொழைச்சுக்கோடா, நீ பொழைச்சுக்குவா.
என்னடா இது?
என்னடி இது?
டேய் டேய், இப்படிதான் எல்லாரும் ஏமாத்துறாங்க போல.
ஆமா, ஐயோ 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 ஐயோ, மோசம் போயிட்டேனே மோசம் போயிட்டேனே.
அடங்கொம்மால, இந்த மாதிரி மேக்கப் போட்டு ஆடி வீடியோ போடுற ஆண்டிங்களோட வீடியோஸ்லயா நம்ம இவ்வளோ நாளா ஸோ நைஸுங்க ஸோ ஸ்வீட்டுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
போட்ட கமெண்ட்லாம் வீணா போயிருச்சே, இப்போ நான் என்ன பண்றது?
சாவுல நம்ம புளிய மரத்துக்கும் சாவும்ல செத்த பையல.
மோசம் போயிட்டோம் யா, மோசம் போயிட்டோம் யா. அம்மா பார்த்துட்டாங்க அப்பா பார்த்துட்டாங்கன்னு நம்பி ஓகே பண்ணிட்டீங்களேயா. அந்த மாதிரி தான் இருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம். அம்மா பாத்துட்டாங்க அப்பா பாத்துட்டாங்கன்னு நம்பி நீங்க ஓகே பண்ணிட்டீங்களே ஐயா.
யாரு உங்க ஃப்ரெண்டா?
எப்பே.
ஐயோ ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி. ஏண்டா நல்லா யூஸ் பண்ணலான்னு சொன்னது ஒரு குத்தமாடா, இப்படிலாம் போய் டெஸ்ட் பண்றீங்க?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அது ஒன்றும் இல்லை கைஸ், இந்த அக்கா தக்காளியை நசுக்கி பார்த்து வாங்குற டைப்பாக இருப்பாங்க போல, அதான் குதிச்சு பார்த்து வாங்க பார்த்துருக்குறாங்க.
Dangerous fellow.
So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி திறக்கி விட்டுருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஃபன்னான ஜாலியான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் mister Faj. Love you guys, bye.